உலகம் எல்லாம் எடுத்துட்டோம்னா 3000 கோடிக்கு வருஷத்துக்கு பிஸ்னஸ் நடக்கக்கூடிய ஒரு தொழில் வந்து பலா தொழில். இந்த 3000 கோடியில் 720 கோடி ரூபாய் வந்து தாய்லாந்தோடது, 600 கோடி ரூபாய் மலேசியாவோடது. நம்மளோட அளவு எவ்வளோ தெரியுங்களா? 40 கோடி. ஒருத்தங்க 3000, நம்ம 40. நம்ம பொருளை ஏன் நமக்குள்ளே வச்சிருக்கோம்? நம்ம பொருளை ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது? பரவலாக்கம் பண்றது ஏன் பண்ணக்கூடாது? இந்த செய்தி ஏன்னா நிறைய பேர் பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு சில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களையும் சார்ந்த, உதாரணத்துக்கு மொதல் பண்ருட்டி, ரெண்டாவது புதுக்கோட்டை, மூன்றாவது திண்டுக்கல், நாலாவது கன்னியாகுமரி, அஞ்சாவது தென்காசி, ஜவ்வாதுமலை, ஏற்காடு, மேட்டுப்பாளையம். இந்த பகுதிகளில் எங்கெல்லாம் பலா வச்சிருக்காங்களோ இவங்கெல்லாம் இணைந்த ஒரு கூட்டமைப்பு நம்ம உருவாக்கி ஆகணும். எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய அதே குணாதிசயம் உள்ள ஒரு முக்கியமான பொருள் வேணும். அந்த பொருள் எது? அதான் பலா. அந்த பலாவை உண்மைக்கு சொல்கிறேங்க, உலக நாடுகள்லே அதிகம் உற்பத்தி பண்ணுறது இந்தியா. அதிகம் உற்பத்தி பண்ணுறது இந்தியா. 14 மாநிலங்கள்.
நமக்கு தெரியாத ஒன்றை சொல்லிக் கொடுக்கின்ற அனைவருமே ஆசிரியர்கள் தான். அதை வந்து நம்ம பிரிச்சோம்னா ஆசு கூட்டல் இரியர்னு பிரியும். ஆசு என்றால் குற்றம், இரியர் என்றால் நீக்குபவர். அப்ப ஒரு இடத்தில் மாணவர் மத்தியில் இருக்கக்கூடிய குற்றத்தை கண்டறிந்து அதை நீக்கி நல்வழிப்படுத்துபவர் தான் ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. விவசாயிகளுக்கு தெரியாத சந்தேகங்களை எவ்வளவு மணி நேரம் ஆனாலும் சற்றும் சலிக்காமல் சொல்லக்கூடிய ஒரு அற்புத மனிதர், வேளாண் பொறியாளர், சிறப்பு திட்ட செயலாளர் ஐயா திரு சே பிரிட்டோராஜ் ஐயா அவர்கள் உங்களுக்கு தற்பொழுது பலாவில் ஏற்படும் பெரும் சேதம் ஏற்படுத்தும் தண்டு துளைப்பான், பழ வண்டு துளைப்பான், பலா வெடிப்பு இது குறித்து எல்லாம் உங்களுடைய சந்தேகங்களுக்கும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்க பலத்த கைத்தட்டலோடு வருகை தருகிறார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரிட்டோராஜ். நான் வந்து சென்னையில் தலைமை செயலகத்தில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அந்த துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கேங்க. பண்ருட்டியில் இந்த பலாவிற்கான திருவிழா அப்படின்னு சொன்னோடனே எனக்கு சந்தோஷமாக இந்த இடத்துக்கு வந்தேன். இங்கே வந்ததுக்குள்ள ஒரே ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த பலாவை பண்ருட்டியிலேருந்து நகர்த்தி வெளியே கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான். வர்ற வழியில பார்த்தனுங்க, ஒரு 20-30 கடைகளில் பலாவை அடுக்கி வச்சிருக்காங்க. நிறைய பேர் நின்று வாங்கிட்டு போறாங்க. நேற்றும் பார்த்தா சென்னையில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு போய் பார்க்குறேன். ஒரு இடத்துல கூட பலாவோட பரவலாக்கம் கம்மியாக இருக்குது. அதற்கு முன்னாடி திருச்சி போயிருந்தோங்க. அமைச்சரோட திருச்சிக்கு போயிருந்தப்ப அங்கேயும் பார்க்குறோம். ஒரே ஒரு கடையில் வச்சுருந்தாங்க. ஒரே ஒரு இடத்துல ஒருத்தர் மட்டும் பலாச்சலையை உரித்து வித்துட்டு இருந்தார்.
இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய நிலை நமக்கு பலாவிற்கு இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, ரோடுகளில் விற்கக்கூடிய அந்த முறையை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது ஏதோ ஒரு சாதாரண பழம் மாதிரியே ஒரு அமைப்பில் நம்ம அதை கவனிச்சிட்டு இருக்கோங்கிறது தான் தெரியுது. இப்போ உதாரணத்துக்கு நான் என்னோடய சொந்த ஊர் திண்டுக்கல். எங்கள் ஊரில் வந்து வெள்ளோடுன்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்கே வந்து கருப்பு திராட்சை இருக்குது. அந்த திராட்சையை நாங்களும் ரோட்டில் போட்டு தான் மொதல் விற்றோம். அதுக்கடுத்து என்ன செஞ்சோம், இப்போ நீங்கள் மதுரையை தாண்டி போகணும் அல்லது மதுரை எந்த வழியில் போகணுன்னாலும் நீங்கள் ஒரு இடத்த பார்க்கலாம், டப்பாக்குள்ளே போட்டு இது திராட்சையை உள்ளே வச்சு விற்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அப்போ ஒரு ஃபேஸ் லிஃப்டிங், முகத்தை மாற்றுறது. அதே திராட்சை தான் ஒரு காரில் வந்து நிற்கிறாங்க, இவர் எடுத்து அதை இந்த கொப்பை போடுங்க இந்த கொப்பை போடுங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. டப்பாக்குள்ளே வச்சுருக்காங்க. ஒரு டப்பா எவ்வளோ? 100 ரூபாய் சொல்கிறது தான் விலை, வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இங்கே உளுந்தூர்பேட்டை தாண்டி போங்க சென்னை வரலும், ஒரு சின்ன பைய பிளாஸ்டிக் பையில் வச்சு விற்றுட்ருக்காங்க, ஒரு பஸ்ஸுக்குள்ளே வச்சு விற்றுட்ருக்காங்க. இதான் நம்மளுடைய பலாவோடைய முகமா? ஏன் அதோடைய முகத்தை நம்ம மாற்றக்கூடாது? இதை சொல்லணுங்கிறதான் என்னுடைய இரண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், உலகம் எல்லாம் எடுத்துட்டோம்னா 3000 கோடிக்கு வருஷத்துக்கு பிஸ்னஸ் நடக்கக்கூடிய ஒரு தொழில் வந்து பலா தொழில். இந்த 3000 கோடியில் 720 கோடி ரூபாய் வந்து தாய்லாந்தோடது, 600 கோடி ரூபாய் மலேசியாவோடது. நம்மளோட அளவு எவ்வளோ தெரியுங்களா? 40 கோடி. ஒருத்தங்க 3000, நம்ம 40. நம்ம பொருளை ஏன் நமக்குள்ளே வச்சிருக்கோம்? நம்ம பொருளை ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது? பரவலாக்கம் பண்ணுறது ஏன் பண்ணக்கூடாது? இந்த செய்தி ஏன்னா நிறைய பேர் பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு சில முக்கிய செய்திகளை மட்டும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இங்கே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பலா வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களையும் சார்ந்த, உதாரணத்துக்கு மொதல் பண்ருட்டி, ரெண்டாவது புதுக்கோட்டை, மூன்றாவது திண்டுக்கல், நாலாவது கன்னியாகுமரி, அஞ்சாவது தென்காசி, ஜவ்வாதுமலை, ஏற்காடு, மேட்டுப்பாளையம். இந்த பகுதிகளில் எங்கெல்லாம் பலா வச்சிருக்காங்களோ இவங்கெல்லாம் இணைந்த ஒரு கூட்டமைப்பு நம்ம உருவாக்கி ஆகணும். இந்த கூட்டமைப்போட முக்கியத்துவம் என்ன? இந்த கூட்டமைப்பு ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய தரமான பலாவை கண்டறியணும், அதை வெளியில சொல்லணும், அதோடைய தரமான கன்றுகளை வெளியில கொண்டு வரணும். இப்ப ஜிஐ டேக் வாங்கியிருக்காரு ஐயா. ஜிஐ டேக் வாங்கினதுனால என்ன லாபம்? அந்த பழத்தை இப்ப வெளிநாடுகள்ல இருந்து நான் பாக்குறேன், ஜெர்மனியில உட்கார்ந்திருக்க ஒருத்தர் வந்து பலா வேணும்னு நினைக்கிறாரு. வெளிநாடுகள்ல ஏன் பழ இப்படி சொல்றேங்க, தாய்லாந்துல ஏன் வந்து 720 கோடி ரூபாய்க்கு விற்பனை நடக்குது, 600 கோடி ரூபாய்க்கு மலேசியால ஏன் விற்பனை நடக்குது? ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஐரோப்பா, அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இந்த நாடுகளில் வாழக்கூடிய மக்கள் எல்லாமே கோதுமை உணவு உண்பவங்க. கோதுமை தான் சாப்பிடுவாங்க. காலையில் எழுந்து மலம் கழிக்கணும்னா மலம் போகாதுங்க, அவங்களுக்கு யாருக்குமே போகாது. அதனால தான் அவங்க தேர்ந்தெடுத்த ஒரு முக்கியமான பழம் வந்து அவகோடா. அந்த அவகோடாங்கிற பழம் ஒரு ஸ்பூன் எடுத்து நாக்கில் நக்குனாலோ, அதோடைய ஒரு கரைசலை குடித்தாலோ, அல்லது அது சார்ந்த ஏதோ ஒன்று செஞ்சாலோ அடுத்த நாள் காலையில் மலம் வந்து எளிமையாக போகும். இதுதான் முதல் அவங்க அதுக்குள்ள கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். ஆனால் கொடுமை என்னன்னா அவகோடா அந்த அளவுக்கு கிடைக்கல. எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய அதே குணாதிசயம் உள்ள ஒரு முக்கியமான பொருள் வேணும். அந்த பொருள் எது? அதான் பலா. அந்த பலாவை உண்மைக்கு சொல்கிறேங்க, உலக நாடுகள்லே அதிகம் உற்பத்தி பண்ணுறது இந்தியா. அதிகம் உற்பத்தி பண்ணுறது இந்தியா. 14 மாநிலங்கள், கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, கொஞ்சம் ஆந்திரா, ஒரிசா, ஜார்க்கண்டு, வெஸ்ட் பெங்கால், அதாவது மேற்கு வங்காளம், திரிபுரா, அசாம், இந்த ஓரத்தில் இவங்க தான் உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் எவ்வளோ பண்ணுறாங்க? உலகத்தை விட அதிகமாக, உலகத்தில் உற்பத்தியாளரை விட அதிகமாக பண்ணுறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் நம்மளோடது எவ்வளோ போகுது? வெறும் 40 கோடி. அவங்க எவ்வளோ பண்ணுறாங்க? 720 கோடி. இந்த இடத்துல என்ன நடக்குது?